உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து மகளிர்களுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற கேள்விக்கு பதில் சொல்லும் வகையில் இன்று படரும் கொடி போல பார்க்கும் இடமெல்லாம், செல்லும் திசையெல்லாம், நினைக்கும் நிமிடமெல்லாம் சாதனை பெண்களின் ஒளியும் ஒளியுமாக ஒலித்து கொண்டே இருக்கின்றது. அதேபோல் பல துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் கொடுமைகளையும் உடல் ரீதியான துஷ்பிரயோகங்களையும் உள ரீதியான துஷ்பிரயோகங்களையும் அனுபவித்து தினம் தினம் செத்து மடிந்து கொண்டிருக்கும் பெண்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அது மட்டுமல்லாது பாலியல் கொடுமைகள், பாலியல் பலாத்காரம், கொலை, கடத்தல் என வயது பாரபட்சமின்றி இன்றும் இந்த நிமிடத்திலும் எத்தனையோ சம்பவங்களும் கொடுமைகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்நிலை மாறுமா? மாற்றுவோம். ஒரு நாள் நிச்சயம் மாற்றம் பெறும். மங்கையாய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. ஆம், மார்ச் மாதம் எட்டாம் திகதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகின்றது என்பது பெண்மைக்கு பெருமைக்குரிய விடயம்தான். ஆனால் பெண்கள் ஒரு நாள் மட்டுமே கொண்டாடப்பட வேண்டியவர்களா? வாழ்வின் ஆதாரமாக விளங்கும் பெண்கள் தினம் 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 கொண்டாடப்பட வேண்டியவர்களே. இன்றைய உலகில் பெண்கள் தொடாது துறைகளே கிடையாது என்கின்ற அளவில் உச்சம் தொட்டு உலகையே வியப்பில் ஆழ்த்து வருகின்றார்கள். மண்வெளி தொடங்கி விண்வெளி வரை பெண்கள் சாதனைகளை படைத்து வருகின்றார்கள். கல்வி, மருத்துவம், ஆய்வியல், விஞ்ஞானம் எதில்தான் பெண்களின் ஆதிக்கம் இல்லை. தரைப்படை தொடங்கி வான்படை, கடற்படை வரை பெண்கள் தொழில் அதிபர்களாக, நாட்டின் பிரதமர்களாக, ஜனாதிபதிகளாக, நீதிபதிகளாக இன்னும் எத்தனையோ முன்னுதாரணங்கள். ஆனாலும் இன்றும் சில பெண்கள் அடிமைகளாகவே நடத்தப்படுகின்றார்கள். பாலியல் தொல்லைகள், பயணத்தில் தொல்லை, தொழில் புரியும் அலுவலகத்தில் தொல்லை, பஸ்ஸில் தொல்லை, ரயிலில் தொல்லை, எத்தனை தொல்லை! இவை எல்லாவற்றையும் கடந்துதான் துணிந்து பெண்கள் முன்னேற வேண்டியிருக்கின்றது. தாயாய், தமக்கையாய், மகளாய், தாரமாய், தாதியாய், அத்தையாய், மாமியாய் எத்தனை அவதாரங்கள்! இப்படிப்பட்ட பெண்களை போற்ற ஒரு நாள் போதாது. போற்றுவோம், போற்றுவோம், மகளிரை போற்றுவோம், தினம் தினம் போற்றுவோம். மகளிருக்காக போராடி பல உரிமைகளையும் கடமைகளையும் பொறுப்புகளையும் பெற்றுத்தந்த மகளிர் குலத்தை மனதார வாழ்த்தி, பெற்றுத்தந்த குலத்தை மனதார வாழ்த்தி, பெண் குலத்திற்கு கிடைத்த பெண் சுதந்திரத்தை சரியான விடயத்துக்காக தேவையான இடத்தில் பயன்படுத்தி சாதனை பெண்களாக இந்த மண்ணில் வளம் பெற இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.